பொதுவா இந்த வாழ்க்கையில 0 டூ ஹீரோ அப்படின்னு வந்து இந்த ஸ்டைலிஷா அந்த மோட்டிவேஷனல் வீடியோஸ் எல்லாம் நீங்க நெறைய பார்த்திருப்பீங்க. அதாவது வந்து நான் வந்து 0ல இருந்து ஹீரோ ஆகுறது எப்படி? நம்ம வந்து ஒரு வாரியர் ஆகுறது எப்படி? Warrior mindset, motivational quotes, motivation to do this, motivation to do that அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு சில வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. மோட்டிவேஷன்ங்கிறது உண்மையால வொர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி வீடியோஸ்ல இந்த மோட்டிவேஷன் வீடியோஸ்ல சொல்ற முக்காவாசி விஷயங்கள் வொர்க் ஆகாது. ஆனா அது உங்களுக்கு ஒரு டெம்பரரி டோபமைனும் ஒரு பூஸ்ட் உங்களுக்கு குடுக்கும். அதனால தான் நீங்க அத கேட்கறீங்க. கான்ஃபிடன்ஸ், பில்ட் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறீங்க. ஆனா, உண்மையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 2 விஷயம் இருக்கு. நீங்க வந்து வாழ்க்கையில வந்து ட்ரூ மோட்டிவேஷன் பில்ட் பண்றதுக்கும், ட்ரூ கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்றதுக்கும், தன்னம்பிக்கை இத வளர்த்திக்கிறதுக்கும், தன்னம்பிக்கையோடைய உத்வேகத்த வளர்த்துறதுக்கு உங்களுக்கு நான் சில வழிமுறைகள் சொல்லப்போறேன். 2டே 2 விஷயத்த தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த 2 விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்து தன்னம்பிக்கையும், உத்வேகத்தையும் வளர்த்துவது சர்வசாதாரணமாக உங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா இருக்கும். ஆனா, முதல்ல நீங்க அத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. தன்னம்பிக்கை, உத்வேகம் இது 2ம் வந்து 2யும் சார்ந்தது. இதுல ஒண்ணு உங்களுக்கு லைஃப்ல குறைஞ்சாலும் இன்னொன்னு இடிக்கும். இப்ப உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கு. ஆனா உத்வேகம் இல்லைன்னா, உங்களுக்கு ஒரு கட்டத்துல தன்னம்பிக்கையும் போயிரும். ஆனா தன்னம்பிக்கை இல்ல, ஆனா உத்வேகம் இருக்கு வாழ்க்கையில செய்யக்கூடிய விஷயம். ஆனா தன்னம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு போயிரும். சோ இது 2யும் பில்ட் பண்றது எப்படி? அட் the same time சைமல்டேனியஸ்ல இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நெறைய பேர் இத தான் பண்றதில்ல. நீங்க தன்னம்பிக்கையும், உத்வேகத்தையும் 2யும் ஒரே நேரத்துல வந்து நீங்க வந்து கட்டமைச்சா தான், நீங்க வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியும். அப்போ இந்த வாழ்க்கையில சக்சஸ்க்கான இந்த ரெசிபி தன்னம்பிக்கை பிளஸ் உத்வேகம். அட் the same time எப்படி பில்ட் பண்றதுங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுசா பாருங்க. இப்போ என் வாழ்க்கையில ஒரு சில இன்ஸ்டன்சஸ் இருக்கு. இது எப்படி நான் இந்த ரியலைசேஷனுக்கு வந்தேங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ என் லைஃப்ல ஒரு சில நேரங்கள்ல எனக்கு வந்து தன்னம்பிக்கை மிக குறைவா இருக்கிற மாரி இருக்கும். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, தொடர் தோல்விகளாவே எனக்கு வரும். அதையும் நான் நோட் பண்ணியிருக்கேன். ஒரு சில நேரம் எனக்கு வந்துட்டு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். நான் அத செஞ்சுருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனா வந்து செய்யறதுக்கான உத்வேகம் எனக்கு இருக்காது. அப்போ வந்து எனக்கு தோல்வி வரும். அப்ப இதுல தான் நான் ஒரு கட்டத்துல இது மாத்தி மாத்தி நடக்கும்போது நான் ரியலைஸ் பண்ணேன். தன்னம்பிக்கை பிளஸ் உத்வேகம் இது 2மே இருக்கணுங்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கான்ஃபிடன்ஸ் அந்த தன்னம்பிக்கைங்கிறது உங்களுடைய கோல பொறுத்து அமைஞ்சது. உத்வேகங்கிறது உங்க கோல நோக்கி உங்களுக்கு போக நீங்க நடக்க வேண்டிய அந்த ஸ்டெப்ஸ், அதுக்கான டிரைவ். இதுதான் வந்து 2ம். இது 2 வேற வேறன்னு நெனைக்கணும் நீங்க. ஏன்னா நெறைய பேர் இது 2யும் ஒண்ணுன்னு நெனைக்கிறாங்க. உத்வேகத்தையும், தன்னம்பிக்கையும் 2 ஒரே எலமென்ட்டா நெனைக்கிறீங்க. 2மே இன்டர் டிபெண்டன்ட் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது எப்படின்னா, காத்தும் மரமும் 2 இன்டர் டிபெண்டன்ட் தான். ஆனா காத்தும் மரமும் ஒண்ணா கேட்டா கிடையாது. காத்துனால தான் மரம் இயங்குது. மரத்து மூலமா காத்து பியூரிஃபிகேஷன் அடையுது. அப்போ இது நீங்க இந்த டிஸ்டிங்ஷன் தெரிஞ்சுக்கணும். மரமும் காத்தும் ஒண்ணுன்னு நீங்க கன்ஃப்யூஸ் பண்ணிக்க முடியாது. கரெக்ட்டா? அதே மாரி தான் தன்னம்பிக்கையும் இதுவும் ஒன்று கிடையாது. 2ம் வந்து வேற வேற விஷயங்கள். ஆனா இது 2 வந்து ஒரு இடத்துல வந்து இணையுது. உங்களுடைய வெற்றிக்கான முழுமைய தர. உங்க இலக்க நோக்கி நீங்க வாழ்க்கைய அடையறதுக்கான அந்த முழுமைய தர்றதுக்கு இது 2 வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கம். சோ இப்போ நான் வந்து வீடியோக்குள்ளார வர அந்த டாபிக்ல அதாவது எடுத்துக்கிட்டோம்னா, எப்படி தன்னம்பிக்கையும், உத்வேகத்தையும் அட் the same time வளர்த்துறது அப்படின்னு. இது 2ம் வேற வேற. ஆனா வந்து 2ம் பிணைக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி நான் உங்களுக்கு வந்து குடுக்குறேன். தன்னம்பிக்கைங்கிறது வந்து என்னன்னா, ஒரு விஷயத்துல எந்த விஷயத்துல உங்களுக்கு திறன் இருக்கு, எந்த விஷயத்துல உங்களுக்கு திறன் இல்ல அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறது மூலமா தான் உங்க தன்னம்பிக்கைய நீங்க வந்து உருவாக்க முடியும். ஏன்னா நெறைய பேர் வந்து என்ன மாயையில இருக்கிறாங்கன்னா, நான் வந்து தன்னம்பிக்கைய வந்துட்டு உருவாக்கிருவேன். ஏன்னா வந்துட்டு நான் வந்து இத செஞ்சுருவேன், அத செஞ்சுருவேன்னு ஒரு மெதப்புல சுத்துவாங்க. அது ரொம்ப தப்பு. எல்லாத்துக்கும் ஒரு தனித்துவ ஆற்றல் இருக்கும். ஒரு தனி திறமை இருக்கும். அந்த திறமைய வந்து நீங்க வந்து கண்டுபிடிச்சீங்கன்னா, அதுல உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை இருக்கிறது தவறே கிடையாது. ஏன்னா, அதுல வந்து உங்களுக்கு ஒரு பவர் இருக்கு ஏற்கனவே. அப்ப நீங்க அதுல வந்து தன்னம்பிக்கை வைக்கிறது தவறு கிடையாது. ஆனா, நெறைய பேர் என்னன்னா, இப்ப வந்துட்டு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன். அதனால நான் இதையும் செஞ்சுருவேன் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துல வந்து லைஃப்ல வந்து இருப்பாங்க. அது வந்து தன்னம்பிக்கையை குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். என்னையவே நான் லைஃப்ல எடுத்துக்குவோம். எனக்கு வந்து நெறைய நாலேட்ஜ் வந்து என்னால கேதர் பண்ண முடியும். நாலேட்ஜ் வந்து நெறைய பேத்துக்கு எனக்கு வந்து குடுக்க முடியும். நீங்க என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா, உங்களுக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருக்கும். அப்போ இது வந்து நான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்கில்லா நான் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த ஸ்கில் வச்சிருக்கிறதுல நான் தன்னம்பிக்கையா இருக்கிறதுங்கிறது வேற. ஆனா, இப்ப நாம என்ன பண்றோம்னா, இத தூக்கி மத்த டொமைன்ல போடுவோம். இப்ப வந்து நான் 100 பேர்த்த கேர் டேக் பண்ண முடியும் அப்படின்னு நான் நெனச்சேன். எப்படின்னா, நான் வந்துட்டு இது பண்ணிருவேன். எப்படின்னா வந்து நான் வந்து இத்தன நாலேட்ஜ் கேதர் பண்ண முடிஞ்சுது. இத்தன பேர்த்துக்கு என்னால வந்து நல்ல ஐடியாஸ் குடுக்க முடியுது. அவங்க லைஃப்பயே சேஞ்ச் பண்றதுக்கான நாலேட்ஜ் என்னால குடுக்க முடியுது. அப்ப என்னால வந்துட்டு 28 நாய டேக் கேர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் நாய் பண்ணை ஒண்ணு வச்சு அத டேக் கேர் பண்ணேன். ஆனா அத நான் மொக்கத்தனமா பண்ணேன். இப்ப நான் உங்களுக்கு இதுல சொல்ல வர்றது என்னன்னா, நான் வந்துட்டு நாலேட்ஜபிளான பெர்சன்ங்கிறதுனால, நான் ஒரு நல்ல கேர் டேக்கராவும் அட் the same time இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா? இது வந்து அவநம்பிக்கை, தன்னம்பிக்கை கிடையாது. அப்போ உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு எதிரி யாருன்னா அவநம்பிக்கை. அப்ப நீங்க அவநம்பிக்கையில ஆட்படும்போது, அதாவது ஃபால்ஸ் பிலீஃப்ஸ் இதுல நீங்க ஆட்படும்போது, நீங்க வந்து உங்க தன்னம்பிக்கையை இழப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்புட்ன்னா, உங்களோட திறனை எப்பவுமே நீங்க வந்து கரெக்ட்டா ஆராயணும். எந்த இடத்துல எனக்கு திறன் இருக்கு? எந்த இடத்துல எனக்கு திறன் இல்ல வாழ்க்கையில? அப்படிங்கிற இந்த தெளிவு இருக்கும்போது தான், நீங்க வந்து தன்னம்பிக்கைய வந்து தக்க வச்சுக்கவும் முடியும். இன்னொன்னு, உங்களுக்கு ஒரு இடத்துல திறமையே இல்லைன்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து திறமை இல்லைன்னு உங்களால ஒத்துக்க முடிஞ்சா தானே அந்த இடத்துல உங்களால நம்பிக்கைய பில்ட் பண்ண முடியும். நம்பிக்கைங்கிறது என்ன? உங்களுக்கு அந்த இடத்துல திறமை கிடையாது. அந்த திறமை இல்லாததுனால, அந்த இடத்துல நான் 0ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்ப 0ல இருந்து நான் வந்து 100க்கு போகணும் அப்படின்னு நீங்க எய்ம் பண்றீங்கன்னா, முதல்ல நீங்க 0ல இருக்கேன்னு அட்மிட் பண்ணா தானே 100க்கு போ முடியும். இதத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்போ அவநம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்ன மாரி எனக்கு நல்லா நெறைய நாலேட்ஜ் இருக்குங்கிறதுக்காக எனக்கு கேர் டேக்கிங் எபிலிட்டி இருக்குன்னு நான் ஒரு ஃபால்ஸ் ஈக்குவேஷன் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? இந்த அவநம்பிக்கை. இதுதான் வந்து எனக்கு நாய் பண்ணையில ஏகப்பட்ட பிரச்சனைய கொண்டு வந்தது. இந்த அவநம்பிக்கைய நான் விட்டதுனால, எனக்கு வந்து லைஃப்ல வந்து பீஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. நான் வந்து நேச்சுரலா வந்து எனக்கு என்ன நான் ஒரு நாலேட்ஜ் நல்லா கேதர் பண்ணுவேன். அத நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்பேன். அந்த நாலேட்ஜ் ரிஃபைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுனால, நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, நாலேட்ஜ மென்மேலும், மென்மேலும், மென்மேலும் வளர்த்தி அத 4 பேர்த்துக்கு குடுக்க ஆரம்பிச்சேன். சோ இப்ப என் தன்னம்பிக்கை குலையல. சோ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தன்னம்பிக்கை அவநம்பிக்கையால் குலைவதற்கு வாய்ப்புண்டு. திறன் மதிப்பீடு. உங்களோட திறன் மதிப்பீடு, ஸ்கில் எவாலுவேஷன். எந்த இடத்துல எனக்கு ஸ்கில் இருக்கு, எந்த இடத்துல ஸ்கில் இல்லைங்கிற அந்த தெளிவான மைண்ட் செட்ட ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணணும். இதான் first step to creating the தன்னம்பிக்கை. இது தன்னம்பிக்கைக்கான ஒரு அஸ்திவாரத்த உங்களுக்கு போட்டுரும். So it's not a big deal. ஆனா உங்க அவநம்பிக்கையை நீங்க உடைக்கணும். எல்லாத்துக்கும் யார் யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு அவநம்பிக்கைகள் கட்டாயம் உண்டு. இத முதல்ல தெரிஞ்சுக்கணும். 2, வேற என்ன ஸ்கில் சொல்லலாம்னா உங்களுக்கு இந்த 2வது விஷயத்துல இந்த உத்வேகம். இந்த உத்வேகம்னா மோட்டிவேஷன். இந்த மோட்டிவேஷன்ங்கிறது வந்து எத வந்து சார்ந்து இருக்குன்னா, உங்களோட இலக்கு தெரியாம இருக்கிறது. என்னுடைய இலக்கு எனக்கு தெளிவா இல்லைன்னா, எனக்கு உத்வேகம் இருக்காது. உன்னொன்னு, நீங்க அடைய வேண்டிய இலக்கு தெளிவா இருந்தாலும், நீங்க வந்துட்டு வேற விஷயங்களுக்காக வந்துட்டு உங்க மைண்ட வந்து செலுத்த ட்ரை பண்றது வந்து உங்களோட உத்வேகத்த குறைக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்துட்டு ஒரு ஆஸ்ட்ரோநாட் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னா, உங்க ஃபேமிலியோ, உங்கள சுத்தி இருக்கிறவங்களோ பிரஷர் பண்ணி உங்கள வேற கோல் எடுக்க வைக்கிறாங்கன்னா, அது உங்க உத்வேகத்தை குறைக்கும். இது ஏற்கனவே தெரியும். பேஷன் பேஷன்னு சொல்லுவாங்க. பட் தன்னம்பிக்கைங்கிற எலிமெண்ட் பில்ட் ஆயிருந்தா தான் நீங்க அடுத்தது உத்வேகத்த நோக்கி போ முடியும். ஏன்னா தன்னம்பிக்கை is very important. ஏன்னா தன்னம்பிக்கை வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது வந்துட்டு உங்களால பெஸ்ட் செய்ய முடியும்னு ஏற்கனவே தெரிஞ்சா தான், எதுல வந்துட்டு உங்களுக்கு உத்வேகம் வந்து கரெக்ட்டா வேலை செய்யுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ ஃபர்ஸ்ட் தன்னம்பிக்கைய பில்ட் பண்ணிட்டீங்க. இந்த உத்வேகத்தோட எலிமெண்ட் அதுதான். இந்த உத்வேகத்த நீங்க பில்ட் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன்ங்கிற அந்த வார்த்தைய நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது மத்தவங்கள வந்துட்டு நீங்க மோட்டிவேஷனோட சோர்ஸா யூஸ் பண்ணாம, உங்கள நீங்க வந்து மோட்டிவேஷனோட சோர்ஸா மாத்தணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம் குடுக்குறேன். எனக்கு வந்து பாத்திரம் கழுவ புடிக்காது. ஆனா பாத்திரம் கழுவுனா, என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாரம் குறையும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பாத்திரம் கழுவுறதுக்கான உங்களுக்கு உத்வேகம் வரலாம். ஏன்னா, உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு பாரமா இருக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, அத நீங்க பாத்திரம் கழுவுறதுக்கு சேனல் பண்ணலாம். So this is intrinsic motivation. ஆனா இத நீங்க பண்ணாம எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன யூஸ் பண்றீங்க. இவன் அத சொல்லிருவான், அவன் இத சொல்லிருவான், இவங்க அத சொல்லிருவாங்க, அவங்க இத சொல்லிருவாங்கன்னு எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா, நீங்க கடைசி வரைக்கும் உங்களுடைய உத்வேகம் வந்து குறைஞ்சே தீரும். ஏன்னா எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் தான் உங்கள கூட்டிட்டு போகும். இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் தான் லைஃப் லாங் உங்களுக்கு லாஸ்ட் ஆகும். ஒரு விஷயத்த செய்யறதுக்கும், ஒரு விஷயத்த சாதிக்கிறதுக்கும் intrinsic motivation is a very important element. Extrinsic motivation, அதாவது வெளி உலகத்திலிருந்து வரக்கூடிய உத்வேகமே வேண்டாமான்னு கேட்டா வேண்டான்னு உங்கள புறக்கணிக்க சொல்லல. பட் நீங்க அது எந்த அளவுக்கு உபயோகிக்கிறீங்கிறது தான் இருக்குது. அத நீங்க வந்து முழுசா எடுத்துட்டு போகக்கூடாது. எக்ஸ்ட்ரீம்க்கு போகக்கூடாது. இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் எக்ஸ்ட்ரீம் இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரின்சிக் மோட்டிவேஷன் இருக்கக்கூடாது. சோ நான் ஏற்கனவே சொன்ன மாரி ஃபார்முலா தான். மோட்டிவேஷன் உத்வேகத்துக்கு வந்து என்ன ஒரு இதுனா, உள்ளுக்குள்ளார இருந்தும் உங்களுக்கு வந்து உத்வேகம் வரணும். உத்வேகத்த வர வைக்கிறதுக்கான காரணங்கள நீங்க கண்டுபிடிக்கணும். வெளி உலகத்துல இருக்கக்கூடிய உத்வேகத்தையும் உங்களுக்கு எடுத்து அதையும் உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய தெரியணும். இது 2யும் நீங்க கோர்க்கிறீங்கன்னு வைங்களேன் அழகா. இந்த intrinsic motivation plus extrinsic motivation. உள்ளுலகத்திலிருந்து வரக்கூடிய உத்வேகம், வெளி உலகத்திலிருந்து வரக்கூடிய உத்வேகம். இது 2யும் உங்களுக்கு வந்து சரிசமமா வந்து பின்ன தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு, நீங்க உத்வேகத்தை முழுமையாக அனுபவிக்கலாம். ஸ்டேபிளான உத்வேகமா இருக்கும். சோ தன்னம்பிக்கை பிளஸ் உத்வேகம். இது இரண்டும் இது மூலமா தான் வந்து உருவாகும். ஃபர்ஸ்ட் அவநம்பிக்கையை வந்து நீங்க வந்து சரி பண்றது மூலமா தன்னம்பிக்கையை நீங்க பில்ட் பண்ணலாம். செகண்ட் இன்ட்ரின்சிக் மோட்டிவேஷனும் extrinsic motivation at the same time. உங்க மனசுக்குள்ளார இருக்கிற உத்வேகமும், வெளி உலகத்திலிருந்து நீங்க எடுக்கக்கூடிய உத்வேகம், இது இரண்டும் மேட்ச் ஆகி இது 2யும் சரிசமமா நீங்க கொண்டு போகும்போது, உங்களுக்கு உத்வேகம்ங்கிறது இருக்கும். இது இரண்டும் இருந்தா நீங்க வாழ்க்கையில் எதையுமே சாதிக்கலாம். உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்காது. நீங்க மனசுல வச்சது எதையா இருந்தாலும் நீங்க சாதிப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.